திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா பெரிய அண்ணன் சிவரத் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. அப்படின்னா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் தமிழர் தேச கட்சி விருதுநகர் மாவட்டம் KKS அன்பு தம்பிகள் சார்பாகவும் மற்றும் அன்பு அண்ணன் ரவி சதீஷ் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தேவசேனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது விக்னேஷ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு பகவான் சிங் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது நிர்மலா மற்றும் ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பசஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா பவேஷ் இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தாத்தா அம்மாச்சி மாமா மற்றும் அனைத்து உறவினர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா DMK இளைஞர் அணி செயலாளர் திரு ராஜா பாண்டி அவர்களின் அன்பு மகள் ஹெலனா வந்து பண்ண பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ற தாத்தா பாட்டி அத்தை மாமா மற்றும் திருச்சி திருவெறும்பூர் போலீஸ் நண்பர்கள் சார்பாகவும் MP ஏற்கோன் அவர்கள் சார்பாக மற்றும் MP groups நண்பர்கள் சார்பாக மற்றும் வேங்கூர் வேதா குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர். ஸோ அது மட்டும் இல்ல ஒரு நல்ல நடிகர் இவர். இவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா SK Karthikeyan அண்ணன். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான character, so good character. So இந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இந்த அண்ணனுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஸோ அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகேயன் அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ கார்த்திகேயன் அண்ணனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப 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 ஸ்பெஷலாக விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் சார்பாகவும் சரி. ஸோ SK Karthikeyan அண்ணா, நீங்க லைஃப்ல நீங்க நினைச்ச அச்சீவ்மெண்ட் கண்டிப்பா உங்களுக்காக நடக்கும். அண்ட் அதுக்கு கண்டிப்பா என்னோட சப்போர்ட் இருக்கும். அண்ட் பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் சார்பாகவும் நம்ம வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். அண்ட் நீங்க இன்னும் மேலும் மேலும் கண்டிப்பா வளர ஸோ நம்மளோட JM TV team சார்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஸோ ஹாப்பி பர்த்டே கார்த்தி அண்ணா.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி ஜெயாசி அண்ட் திருமதி ரூபி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆகாஷ், அனிதா, ஆஷா மற்றும் அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு இவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.